அத்திப்பழத்தை எப்படி பதப்படுத்துறதுங்கிற ஒரு இது ஒன்று. இப்போ தேனில் ஊற வச்சு அத்திப்பழம்லாம் பார்ப்பீங்க. அப்படியே என்ன செய்வாங்க, இந்த பழத்தை எடுத்து எப்படி பார்த்தீங்கன்னா இந்த இப்படி அமுக்கியிருப்பாங்க, இந்த மாதிரி இருக்கும். அப்படியே அமுக்கி இது மாதிரி அப்படியே இது பண்ணி அப்படியே வச்சுருப்பாங்க. இதில் என்ன ஒன்றுன்னு கேட்டால், அத்திப்பழத்தில் நிச்சயமாக நிறைய பூச்சிகள் இருக்கும், வண்டுகள் இருக்கும், பறக்கிற வண்டுலாம் இருக்கும். அதனால் உண்மையாக நம்ம வந்து தயாரிக்கணும் அப்படின்னு விரும்பினா அத்திப்பழத்தை முதல்ல இந்த மாதிரி கட் பண்ணிடணும், ரெண்டாக கட் பண்ணிடணும் எல்லாத்தையும். சரியா? இந்த மாதிரி வந்து எல்லா பழத்தையும் சுத்தமாக அப்படியே கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக குறுக்கால அரிஞ்சு இந்த மாதிரி முழு பழங்களை, நல்ல பழுத்த பழங்கள், மரத்தில் பழுத்த பழங்களை எடுத்து சேகரிக்கணும். காயெல்லாம் பறிக்கக்கூடாது. நல்லா பழுத்த பழங்கள் எடுத்து சேகரித்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி, கட் பண்ண பிறகு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி காய வைக்கணும். திறக்கு பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் பொ மெனக்கெட்ட வேலை தான், கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். இந்த மாதிரி தோல் பகுதி கீழே இருக்கணும் தரையில். இந்த மாதிரி தோல் இருக்கு பாருங்கள் பழம், இந்த தோல் பகுதி இந்த மாதிரி பழத்தினுடைய தோ அந்த தோல் பகுதி கீழே இருக்கிறது மாதிரி தேங்காயை காய வைக்கிறோம் பாருங்கள், தேங்காய் பருப்பு அந்த மாதிரி தோல் பகுதி கீழே இருக்கிற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக வெயிலில் காய வைக்கணும். சரியா? அப்போ தான் இந்த சாறு சீக்கிரமாக சுண்டும். கீழ்ப்பகுதி தோல் வந்து கொஞ்சம் நல்லா ஒருப்பாக இருக்கிறதுனால அது வழியாக இது இதாகாது. குப்பரை போட்டு காயக்கூடாது. இந்த மாதிரி குப்பரை போட்டிங்கன்னா அந்த சாறு சீக்கிரமாக உஞ்சாது, உள்ளே ஒரு விதமான அவியல் மாரி ஆயிடும் அது. சரியா? அப்படியே வெந்து போனது மாதிரி. இந்த மாதிரி பெரட்டி வச்சாதான் நல்ல உலர்வான உண்மையான தரங்கெட்டு போகாத அத்திப்பழ பொடி கிடைக்கும். ரெண்டாவது, பூச்சிகள் இருந்ததுன்னா அந்த பறக்கிற ஒரு மாதிரி வண்டுகள் இருக்கும் இதில், அதெல்லாம் என்ன செய்யும், ஓடிடும். தூய்மையான முறையில் தயாரிக்கணும்னா, நம்ம சொந்த உபயோகத்துக்கு தயாரிக்கணும்னா இந்த மாதிரி தயாரிக்கிறது தான் சிறப்பு. நல்ல வெயில் நாளையில் அத்திப்பழம் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி அறுத்து இந்த மாதிரி இது பண்ணி ஒரு நாள்லேயே காஞ்சிரும். ரெண்டாம் நாள் மூணாம் நாள் இந்த அளவுக்கு வந்துடும். மிக உயர்வான முறையில் தயாரிக்கிற பொடினா இப்படி தான். சரியா? தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கவுந்து கிடக்கூடாது, இந்த மாதிரி கிடக்கூடாது. இந்த மாதிரி சுத்தமாக எல்லாத்தையும் இந்த மாதிரி காய வச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் உலர்த்தி மிக்சியில் பொடி அடிச்சிங்கன்னா மிக உயர்தரமான அத்திப்பழ பொடி கிடைக்கும். சரியா? ரத்தத்தை சிவப்பணுக்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு அந்த ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்கிறோமே, அதை வந்து அதிகரிக்கிறதுக்கு மிக உயர்வான ஒரு மருந்தாக நம்ம பயன்படுத்துகிறோம். நல்ல உற்சாகமுடைய ஒரு மனநிலையை கொண்டு வருவது ரொம்ப அற்புதமான ஒரு தயாரிப்பு முறை. அத்திப்பழத்திலேருந்து எப்படி உண்மையாகவே அத்திப்பழ பொடியை தூய்மையான முறையில் புழுக்கள் இல்லாமல் பூச்சிகள் இல்லாமல் தயாரிக்கிறது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்குறேன். இது முடிஞ்சவங்க கிடைக்கிறவங்க நிறைய பழங்கள் கிளை கிளை முழுவதும் அத்தி அத்திப்பழம் வந்து கிளையில் காய்க்கும். நான் அதை ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் மறுபடியும். அத்திப்பழம் வந்து கொத்து கொத்தாக கிளைகள்லேயே காய்க்கும், நேரடியாக மரங்கள்லேருந்து காய்க்கும். சரியா? நன்றி, வணக்கம். இதை முடிஞ்சவங்க செஞ்சு பயன்படுத்திக்குவாங்க. நன்றி.